ஹலோ நண்பர்களே, welcome to mix media. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டெசர்ட் ஐட்டம் செய்ய போகிறோம். அதுவும் இது வரைக்கும் நம்ம யூஸ்வலாக கடலை மாவு இல்லை கோதுமை மாவு வச்சுட்டு நம்ம டெசர்ட்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி செய்கிறது இளநீர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அல்வா செய்ய போகிறோம். யூஸ்வலாக நம்ம இளநீர் வாங்கினோம் அப்படின்னா அதை தண்ணி குடிச்சிருவோம். அந்த தேங்காய் வந்து நல்லா வழுக்கையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் அது ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து இந்த மாதிரி அல்வா பதத்தில் செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த இளநீர் அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இளநீரில் இருக்கிற அந்த தேங்காய் எல்லாத்தையுமே தோண்டிட்டு அதில் சைடில் இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணி நல்லா ஒயிட்டாக எடுத்துக்கலாம். நம்ம ஸ்கின்னோட போட்டோம் அப்படின்னா நம்முடைய அல்வாவில் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகிடும். அதனால் நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி ஸ்கின் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு ஏலக்காயை போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஜாஸ்தி விடாமல் அளவாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இளநீ அப்படிங்கிறதுனால அதுவே நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியோடு தான் அரைஞ்சி வரும். தேங்காய் மாதிரி இருக்காது, நல்ல வளவளப்பு தன்மையோடு தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் கீ விட்டுக்குவோம். இந்த அல்வா செய்யறதுக்கு நமக்கு நிறையா நெய்யெல்லாம் தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த இளநீ பேஸ்ட்டை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். நிறையா தண்ணி விட்டு அரைச்சி எடுக்காமல் திக்காக பேஸ்ட்டாகவே வச்சுக்கலாம். இப்போது இந்த பேஸ்ட் நம்ம உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நெய் கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆக டைம் எடுக்கும். நம்ம கைவிடாமல் கலக்கி கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எல்லாமே சேர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நெய் கூட உள்ளே இழுத்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த கடாயில் ஒட்டாமல் எல்லாமே சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி எல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுகர் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெல்லம் ஆட் பண்ணியும் செய்யலாம். இதே இளநீ அல்வாவில் கருப்பட்டி ஆட் பண்ணி செஞ்சோன்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் வந்து நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெல்லம் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். வெல்லம் எல்லாமே நல்லா உருகி இந்த இளநீ கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு.
நல்ல ஒரு கலர் டிரான்ஸ்பரன்சியும் கிடச்சிருக்கு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம ஆல்ரெடி ஏலக்காய் போட்டுட்டதுனால நமக்கு இங்கே நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு முந்திரி திராட்சையோட ஃப்ளேவர் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இந்த அல்வா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இளநீ அல்வாவுக்கு நமக்கு முந்திரி திராட்சை கூட தேவைப்படாது. இப்போ ஓரளவு நல்லா சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கடாய் கூட ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டவே இல்லை. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அவ்வளோதாங்க. நம்மளோட இந்த இளநீ அல்வா சூப்பராக ரெடி ஆயாச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சு பார்த்திங்களா. இப்போ இன்னும் நல்லா சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கடாய் கூட துளி கூட ஒட்டவே இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயாச்சு. எல்லாருமே கண்டிப்பாக இந்த இளநீர் அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸுமே கிடையாது. நம்ம இளநீர் நிறையா நம்ம வீட்டில் வாங்கிட்டு குடிச்சதுக்கப்புறமா இந்த தேங்காய் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் உங்களுக்கு கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு காத்திருங்க. டாட்டா, பாய் பாய்.